இவர் இவர் நீங்கள் எங்கேயாவது நான் மடக்கணும்னு நினைச்சா ஒன்றும் தப்பே இல்லை. ஓபிஎஸ் இருந்து வெளியில வந்ததுக்கு காரணத்தை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ராமநாதபுரத்தில் அவர் தனியாக போய் நின்னதுல எனக்கு விருப்பம் இல்லை. போடி நாயக்கனூரும் தேனியும் ரெண்டு சட்டமன்ற தொகுதியும் கையில் இருந்துச்சு. அங்கே உசிலம்பட்டியில் ஜெயிச்ச ஐயப்பன் எம்எல்ஏ இருந்தார். அவர் ஏழு முறை ஜெயிச்சிருக்கார் போடி நாயக்கனூரில். ஒரு முறை இரு முப்பத்தி எட்டு தோத்தப்போ ஒரு ஒரு இடத்துல மக்கள் ஜெயிக்க வச்சான் தேனியில், அவுட் ஆஃப் தேர்ட்டி நைன். அங்கேயே நில்லுங்கன்னா அங்கேயே ரவீந்திரநாத் நிற்கட்டும் ஜெயிப்பாருன்னு சொன்னேன். கேட்கல. ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்கிறான், annamalai சொல்றார், எங்க அண்ணன் ஓபிஎஸ் செய்கிறார். இதுதான் நடந்துச்சு. ஆகவே எப்போ நீங்கள் கேட்காம திருநெல்வேலிக்கு போகாதீங்க, வேண்டாம். ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் மூணு நாற்பது வாங்கியிருக்கார், பாத்து ஆனந்த் ஒன்று நாற்பது வாங்கியிருக்கார், நாலு எண்பது ஆச்சு, பத்தாயிரம் ஓட்டு டிஃபரெண்ட்ல ஜெயிச்சிருக்கார் நவாஸ்கனி. அது ஒரு கால்குலேஷன் இருக்கிறான்னு போட்டு கூட கையில் கொடுத்துட்டு ஏன்னா அங்கே போகணும் என்னன்னு சொல்லி எல்லாம் கேட்டா யாரோ சொல்கிறாங்கன்னு போய் தோத்துட்டீங்களே சார், என்ன பண்ணுற சொல்லுங்க. இது மாதிரி சொல்கிறத கேட்க மாட்டேங்க. நான் இன்னைக்கு இன்னைக்கு ஓப்பனாக சொல்கிறேன், இல்லைன்னு சொன்னாலே எனக்கு பரவாயில்ல. நாங்கள் நாலஞ்சு பேர் உட்காந்துருக்கோம். பண்ருட்டியார் சொல்றாரு, வேண்டாம் ஓபிஎஸ், அங்கே போனீங்கன்னா நின்னீங்கன்னா அரசியல் வாழ்வே போயிடும், வேணாம், ஜெய் ஜெயிச்சு வரணுன்றார். ஆனால் எதையுமே கேட்குறாரு, ஆனால் கேட்க மாட்டேன். அதில் வேற ஒன்றும் இல்லை. இன்றைக்கும் நான் மரியாதை மரியாதை கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவராக அண்ணன் ஓபிஎஸ்சி பார்க்கிறேன். பழகுறதுல அவர் ஈடியனை யாரும் இருக்க முடியாது. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுல அவரை மாதிரி ஒரு தலைவர் கிடைக்க மாட்டாங்க. சில நேரத்தில் எடுக்கிற முடிவுகள் நடந்து வர பாதையில் பெரிய பாதிப்பு ஏற்படும்.
எடப்பாடி.